திருநெல்வேலி கோர்ட்டு வாசலில் கொலை, திருநெல்வேலி கோர்ட்டு வாசலில் கொலை முடிஞ்சிருச்சா? எப்போ நிறுத்த போகிறோம்? யார் நிறுத்த போகிறோம்? இது மாதிரி கேள்விகள்லாம் கேட்டு முடிச்சாச்சா? சரி, நம்மளும் ஒரு வீடியோ போட்டு வைப்போம். நமக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரிப்ஷன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நல்லது தானே. வெறும் அந்த ஐடியாலஜி தான், வேறு ஒன்றுமே கிடையாது. வேறு என்ன பண்ண முடியும்? கார்த்திக் தம்புரான் அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் பேசியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப போல்டாக வந்து நின்று பேசியிருக்காரு. வாழ்த்துக்கள். ஆனால் சாலை மறியலில் வேற ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கிரிட்டிசிசம் பண்ணல அவரோட பேச்சை. பட் பரவாயில்ல, இவராச்சும் கேட்க மாட்டாரா, ஏதாவது மாற்றம் வந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜியில் தான் இதை வந்து நான் அவர்கிட்ட சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் கொலைகள் நடக்குது திருநெல்வேலியில் அப்படின்னு நான் நிறைய பேசிகிட்டே தான் இருக்கேன். பெரும்பாலும் முக்கியமாக ஒரு யூடியூபர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் கேட்டிருக்காரு, இந்த கோவம் தீராதா? 6 மாதம் 1 வருஷம் அது வரைக்கும் ஏன் இந்த கோவத்தை ப்ரொலாங் பண்ணுறாங்க திருநெல்வேலி மாவட்டத்தில்? அப்படி அந்த கோவத்தையே வச்சிருந்து ஒரு கொலை பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வருது. பொதுவாக இந்த சினிமா நடிகர்கள் எல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க, நீங்கள் நடிக்க வராட்டி என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. என்கிட்ட வந்து நீங்கள் படிக்காட்டி இல்லைனா வந்து ஒரு உதவி பேராசிரியர் இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க உங்கள் லைஃப்பில் அப்படின்னா, நானும் இதே மாதிரி கோர்ட்டு வாசலில் கொலை பண்ணிட்டு ஜெயிலில் இருந்திருப்பேன். ஸோ கார்த்திக் தம்புரான் அவர்களே, உங்களுக்கு வந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். JM1ல உங்களுக்கு வழக்கு இருக்குன்னு நீங்கள் வந்திருந்ததா நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க உங்களோட இன்டர்வியூவில். சாலை மறியலில் ஈடுபடுறீங்க, ஓகே. பார் கவுன்சில், திருநெல்வேலியோட பார் கவுன்சில் காவல்துறையை எதிர்த்து சாலை மறியலில் ஈடுபடுறீங்க, ரொம்ப பெரிய விஷயம். நான் காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணல, அவங்க தான் என் மேலே பொய் சொல்லி எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காங்க. அவங்க தனி டீலிங். முதல்ல நம்மக்கிட்ட பேசுவோம். நீங்கள் JM1ல 3 மாதமாக ஜட்ஜ் இல்லை, அது தெரியுமா? அதுக்காக ஏன் பார் கவுன்சில் போராட்டம் பண்ணலை? கடந்த 3 மாதமாக JM1ல நீதிபதி இல்லை. என் மேலே பொய்யா ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. நான் ஹைகோர்ட்லேருந்து டிஸ்பென்ஸ் ஆர்டர் வாங்கி வச்சுருக்கேன். டிஸ்பென்ஸ் ஆர்டர்னால் என்னென்னு உங்களுக்கே தெரியும். அதாவது கீழ் நீதிமன்றத்தில் இந்த வழக்குக்காக நீங்கள் அப்பயர் ஆக வேண்டாம் அப்படின்னு மதுரை நீதிமன்றத்திலேருந்து ஒரு டிஸ்பென்ஸ் ஆர்டரை வாங்கி வச்சுருக்கேன். அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே கோர்ட்டில் இருக்க நீதிபதிகள் முதல் கொண்டு எல்லாருக்குமே அந்த டிஸ்பென்ஸ் ஆர்டர் என் கையில் இருக்குன்னு தெரியும். ஆனால் என்னோடய வழக்கு JM1லேருந்து JM4க்கு மாறுது, நீதிபதிகள் இல்லை அப்படிங்கிறதுனால. அப்போது அந்த வழக்கு வந்து மாறும்போது அந்த ஆர்டரை காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஹிஸ்ட்ரி ஆஃப் the கேஸை முதல்லேருந்து கோர்ட் அழித்து முதல்லேருந்து அந்த JM4 நீதிபதிக்கு போட வேண்டியதாக இருக்குது. அவரோட அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் நான் சண்டை போடுறேன், வேலியே பயிரை மேய்வதா அப்படின்னு சொல்லி பார்ட்டியின் பர்சன் அப்பேர் ஆகி அங்கே போயிட்டு திரும்பவும் வந்து பார்த்தா அதே வழக்கு எங்கே போகுது? மகிழா நீதிமன்றத்துக்கு போகுது.
அப்போது உள்ளே இருக்கிற இன்டர்னல் விஷயத்த யாருமே கேட்க மாட்றீங்க. இப்போ என் மேலே ஒரு குறை சொல்லப்படுது அப்படின்னா அந்த குறையை வந்து திருத்தி கொள்றதுக்கோ இல்லை அந்த கிரிட்டிசிசம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை மாற்றிக்கொள்ளவோ தான் நான் முற்படணுமே ஒழிய குற்றங்களை மறைக்க, குற்றங்கள்னு சொல்ல முடியாது, தவறுகளை மறைக்க ட்ரை பண்ணக்கூடாது இல்லையா? ஆனால் அதை நீங்கள் செய்யலையா? வழக்கறிஞர் துறையும் நீதித்துறையும் காவல்துறையும் இதை செய்யலையான்னு சொல்லுங்கள். நான் ஓரளவுக்கு படிச்சிருக்கேன். என்னோடய ஃப்யூச்சர், என் லைஃப் எல்லாமே 10 வருஷமாக சுத்தமாக காலி. அமைதியாக வாழணும்னு தான் எல்லாருமே நினைக்கிறோம். நான்லாம் ரொம்ப சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு. எங்கள் அப்பா சாதாரணமாக ஒரு பியூனா ரயில்வேல வேலை பார்த்துருந்தார். ரொம்ப சாதாரணமான ஆட்கள் தான். அப்போது எனக்கே ஒரு பெண் பிள்ளையா இவ்வளோ கோவம் வருது. ஒரு டிஸ்பென்ஸ் ஆர்டர் வாங்கி கொடுத்தும் வேணும்னே என்னை நீதிமன்றத்துக்கு அலக்களிக்கிறாங்க. விடுப்பு எடுக்க முடியல. மாசத்துல ஒரு நாள் தான் விடுப்பு இருக்குது. அந்த ஒரு நாள் விடுப்பும் என்னோட பெற்றோர்கள் உடல்நிலை இருக்குது. ஒரு கல்யாண காட்சிக்கு போக முடியல. அந்த ஒரு நாள் விடுப்பையும் நான் வந்து நீதிமன்றத்துக்கு போகிறதுக்காக மட்டுமே பயன்படுத்த முடியுது. அப்போ வாழ்க்கையில் கடந்த 10 வருஷமாக வேற எந்த சந்தோஷமுமே இல்லை. சரி, சந்தோஷம்தான் இல்லை, ஒரு கெரியர் டெவலப்மெண்ட் இருக்கா? ஒரு பிஹெச்டி பண்ணணும் நெக்ஸ்ட், நான் செட் நெட் முடிச்சுட்டு ஒரு பிஹெச்டி பண்ணணும், ஒரு ஆராய்ச்சி படிப்பில் வந்து பெருசாகணும் அப்படின்னு நான் நினச்சி முயற்சி பண்ணால் அதுவும் என்னால் பண்ண முடியல. இந்த வழக்கு சம்மந்தமாக நான் படிச்சிருக்கேன் ஓரளவுக்குங்கிறதுனால என்னை சுற்றி காந்தியன் தாட்ஸ் இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் அமைதியாக போகலாம் அமைதியாக போகலான்னு போயிட்டுருக்கோம். பாமரன் என்ன பண்ணுவான்? ஒரு படித்த உதவி பேராசிரியை கோர்ட்டுக்கு என்னை வரவிடாமல், கமிஷனர் ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுக்க விடாமலாம் என்னை பாதியிலே கூட்டிகிட்டு வந்த கதையெல்லாம் இருக்குது. அப்போது காவல்துறையும் நீதித்துறையும் இதில் தலையிட்டு, லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி இருக்குது, அதில் கிரிமினாலஜி டிபார்ட்மெண்ட் நல்ல ஆராய்ச்சிகளை பண்ணுங்க, ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு பண்ணுங்க. அதெல்லாம் எதுவுமே செய்ய தயாராக இல்லை. நீங்கள் உண்மையிலே அக்கறை உள்ளவங்க திருநெல்வேலியோட பார் கவுன்சில் எதுக்கு சாலை மறியலில் உட்காடுறீங்கன்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, இதுக்கு மட்டும்தான் உட்காருவீங்களா? 3 மாசமா JM1ல ஜட்ஜ் இல்லை, அதனால அலுவலக வேலைகள் எவ்வளோ கெட்டு போகுது. ஒரு வழக்கு ஒரு நீதிமன்றத்துல இருந்து இன்னொரு நீதிமன்றத்துக்கு வரும்போது அந்த பேப்பர்ஸை தான் நீதிபதிகள் படிக்கிறாங்க. திரும்பவும் என்ன மாதிரி வந்து பார்ட்டி இன் பர்சனாவோ இல்லைனா வந்து ஒரு போக முடியாத வழக்கறிஞரோ இல்லாட்டி ஒரு பெரிய வழக்கறிஞரை நிர்ணயிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களோ என்ன பண்ணுவோம்? ஒரு வழக்கோட ஹிஸ்ட்ரி ஆஃப் the கேஸே அந்த ஜட்ஜுக்கு தெரியாது இல்லையா?
அவங்க மேலோட்டமாக பார்த்துட்டு இதான் தீர்ப்பு இப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன பண்ண, அவங்களும் மனுஷங்க தானே. They also have their work ப்ரெஷரில். ஒரு ஆள் செய்ய வேண்டிய வேலையை 3 ஆள் செய்ய வச்சா அந்த ஒர்க் ப்ரெஷர் அவங்களுக்கும் இருக்க தானே செய்யும். அப்போ நீதி கிடைக்க மாட்டேங்குது. கோர்ட்டு கேஸுன்னு 10 வருஷம் அலைஞ்சாலும் நீதி கிடைக்கல. வெட்டிட்டேன்னா நிம்மதியாக இருக்கு எனக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு தான் போவாங்க பாமரன், இல்லையா? கரெக்டு தானே? அப்போ உங்களுக்குள்ளே நடக்க விஷயங்களுக்கும் நீங்கள் கேள்வி கேளுங்க. காவல்துறை இன்னைக்கு நான் ஒன்று சொல்லவா, எனக்கு நான் உங்களை குறை சொல்லலை, ஆனால் அந்த எஸ்ஐ பாவம் பாளையங்கோட்டையில் நிறைய வம்பிழுத்துருப்பார் போல உங்ககிட்ட. அதனால அந்த எஸ்ஐயை சான்ஸ் நானே அப்படி தானே, இந்த கொலையை சான்ஸ் கிடைக்கும் போது நான் நீதித்துறையை சாடிடுறேன். அது மாதிரி நீங்கள் சான்ஸ் கிடைக்கும் போது அந்த எஸ்ஐயை வந்து சொல்லிட்டீங்க. என் மேலேயும் பாளையங்கோட்டை எஸ்ஐ தான் கேஸ் போய் கேஸ் ஃபைல் பண்ணது. இப்படி தானே சாடிட்டு இருக்கோம். அப்போ ஆக மொத்தம் பாமரனோட நீதியை கேட்கறதுக்கோ நீதியை சொல்றதுக்கோ வழி இல்லாம ஒரு நிலை தான் திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு. அப்போ அந்த பாமரனுக்கு தெரிஞ்ச வழியை தான் அவன் ஃபாலோ பண்ணுவான். மாத்தி மாத்தி வெட்டிட்டு தான் இருப்பான். அமைதியா வாழ விட மாட்டாங்க. ஜாதி ஜாதி ஜாதியெல்லாம் கிடையாது. கோவம் தீராதானா கோவம் தீரும். ஆனா கோவத்தை காவல்துறையும் நீதிபதியும் நீதிமன்றமும் தீர விட மாட்டேங்குது. ஒருத்தன் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒரு கொலையை பண்ணிட்டான், எமோஷனல் இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொலை நடக்குது. ஜாதிகள் சார்ந்த கொலை, அந்த பழிக்கு பழி வாங்குதல் கொலை, கௌரவ கொலைகள், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கொலை நடக்குது. இதை பற்றிலாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன். மதுரை ரிஜிஸ்டார் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன் ரிப்போர்ட்ஸு. ஆனாலும் வந்து அதை யூட்டிலைஸ் கூட பண்ண மாட்டேறீங்க. நான் வந்து என் பிரச்சனை காரணமாக பராசக்தி படம் மாதிரி தடாகத்தில் உள்ள மீன்கள் வந்து ஆகாரத்தை தின்னு உயிர் வாழுதுங்கிற மாதிரி என் பிரச்சனை காரணமாக ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி பொய் கேஸ்லாம் போடுறாங்கன்னு ஒரு ஆராய்ச்சி மாதிரி பண்ணி அப்போ இவ்வளோ விஷயங்கள் இந்தந்த பிளேஸில் நடக்குதுன்னு சாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். மதுரை ரிஜிஸ்டாருக்கு நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன். இன்னமும் கோர்ட் வாசலில் கொலைகள் நடக்குது. அப்போது நீங்கள் வந்து சரி நான் பண்ணலைப்பா, இந்த ஐடியாலஜியை சொல்கிறேன், யூடியூப் ஆரம்பிச்சு யாராச்சும் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எல்லாம் நடக்கணும், ஆனால் வந்து இன்னார் வந்து பேர் வாங்கிடக்கூடாது, இவங்களுக்கு வந்து அந்த பேர் கிடச்சிடக்கூடாது, அவங்க வந்து அதை செஞ்சாங்கன்னு தெரிஞ்சிடக்கூடாது வெளி உலகத்துக்கு அப்படிங்கிற நிறைய ஐடியாலஜி இருக்குது. சரி நான் அதை கூட தியாகம் பண்ணுறேன், நீ கல்வி தானம் பண்ணுறதா நான் நினச்சிக்கிறேன். நான் எனக்கே கிடைச்சதெல்லாம் கல்வி தானம் தானம் தான் இல்லையா? அறிவு தானம் தான். அறிவை வந்து யாசகமாக மட்டும்தான் வாங்க முடியும். மிரட்டியோ இல்லைன்னா வந்து கார்னரிங் பண்ணியோலாம் அறிவெல்லாம் வாங்க முடியாது. யாசகமாக தான் வாங்க முடியும். நான் யாசகமாக தான் வாங்கி வச்சுருக்கேன் என் கல்வியையும் அறிவையும். நான் அப்படியே கொடுத்துட்றேன் இந்த சமுதாயத்துக்காக, என் திருநெல்வேலி ஊருக்காக நான் கொடுக்குறேன். யாராவது எடுத்து ரிசர்ச் பண்ணுங்களேன், இதை கிரிமினாலஜி டிபார்ட்மெண்ட் பேசுங்க உட்கார வச்சு இப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல்லையும் கத்திக்கிட்டு தான் கிடக்கிறேன்.
எந்த ஒரு இனிஷியேட்டிவும் யாருமே எடுக்க தயாராக கிடையாது. கடல்லே மீன் இல்லையாங்கிற மாதிரி நான் ஒரு ஆராய்ச்சி படிப்பு எடுத்துகிட்டு போனால் 2-3 யூனிவர்சிட்டிஸ்லேயே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லைங்கிறாங்க. யாருமே வந்து மெனக்கட தயாராக இல்லை. யாருமே வந்து சில விஷயங்களை வந்து சமூக அக்கறையோடு பார்க்க தயாராக இல்லை. Everybody want to be on a safer சைடுன்னு தான் இருக்கோங்க எல்லாருமே. திருநெல்வேலியை சேர்ந்து நம்ம பிரச்சனைகளை பார்க்கக்கூடியவர்கள் மட்டும்தான் உள்ளே இறங்குறோம். மற்றபடி சேஃபர் சைடில் தான் எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி தான் இருப்பாங்க. அவங்களோட சமூக அமைப்பை வந்து நம்ம கெடுத்துட முடியாது. போய் என் லைஃப்பை கெடுத்து விட்டீங்க. நான்லாம் வீட்டில் ஒரே பொண்ணு, மார்கழி மாதம் அழகாக கோலம் போட்டுக்கிட்டு அப்படி இருந்த பிள்ளை நான். என்னையே வந்து இறக்கி விட்டீங்க இந்த அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து திருநெல்வேலியில் படிச்சிருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காக, அந்த அறிவு சார்ந்த விஷயத்துக்காக என்னை இறக்கி விட்டுட்டீங்க. நானும் இறங்கிட்டேன். சரி, மண்ணாக போகிற உயிர் மண்ணுக்கு போட்டோம், நம்ம மண்ணுக்கு போட்டோம்னு சொல்லி திருநெல்வேலி பொம்பளை பிள்ளையா, அவங்க ஸ்லாங்கில் சொல்லணும்னா திருநெல்வேலி பொட்டச்சியாக இறங்கிட்டேன் நான். கரெக்டு தானே? ஏன் இந்த கோவம் வரல? கரெக்டாக ஏன் பயன்படுத்தலை? கரெக்டாக ஏன் நெறிப்படுத்தப்படலை? பாமரன் வந்து உடனே ஜாதி ஜாதி சண்டை போடுறாங்க, பழிக்கு பழி வாங்குறாங்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஜாதி சண்டை நிறைய இருக்குது. அதெல்லாம் ஒன்று. யங்ஸ்டர்ஸ் நிறைய படிச்சுட்டாங்க, வெளியே வரணும்னு ஆசைப்படுறாங்க, அமைதியாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. நிறைய அது மாதிரியான சமூக மாற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நீங்கள்லாம் விட மாட்டேங்கிறீங்க. இன்னும் என்னோட டிஸ்பென்ஸ் ஆர்டர், மதுரை ஹைகோர்ட்டோட டிஸ்பென்ஸ் ஆர்டரை வச்சுக்கிட்டு நீங்களே மேல் நீதிமன்றங்கள் சொல்கிறத நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் மதிக்கிறது கிடையாது. வேணும்னே ஒருத்தர் கட்டம் கட்டணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படிதான் கட்டம் கட்டுறீங்க. ஒரு வழக்கில் எது நியாயங்கிறத பார்க்க மாட்டீங்க. யார் சைடு பலம் அதிகமாக இருக்குங்கிறத பார்க்குறீங்க. நீதிபதிகளுக்கு தைரியம் இல்லை, காவல்துறைக்கு தைரியம் இல்லை, வழக்கறிஞர்களுக்கு தைரியம் இல்லை. Everybody want to be on a safer side அப்படின்னு தான் போயிட்டு இருக்கீங்க. அப்போது கண்டிப்பாக இந்த கொலைகள்லாம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். வேணா ஒரு 6 மாதம் சும்மா இருப்பாங்க எல்லாரும், கொஞ்சம் இருறா மாப்பிள்ளை பார்த்துக்கலாம் ஒரு 6 மாதம் கழிச்சுன்னு, அவ்வளோதான் செய்ய முடியும். அப்போ இது மாற்ற முடியுமானா கண்டிப்பாக நீதித்துறை நினச்சா மாற்றலாம், காவல்துறை நினச்சா மாற்றலாம். இதில் நிறைய விஷயம் செய்ய முடியும் தான், ஆனால் செய்ய மாட்டீங்க. Because அந்த ஊர் அப்படி இருந்தால் தான் நிறைய பேருக்கு சேஃபாக இருக்குன்னு இருக்கீங்க. ஆனால் தொடர்ந்து எல்லார்கிட்டையுமே இப்படியே வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா it will be a problem. நான் அதை தான் இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கேன் நம்ம பிள்ளைங்களுக்கு. ஏன் உங்களுக்கெல்லாம் தைரியம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. You want to be on a safer side. இனிமேல் கரெக்டான நியாயம் வழங்கலைன்னா வெட்டுறதை விட்டுட்டு people can not be on a safer சைடுங்கிற ஒரு கான்செப்டை இழுத்து விட்டால் தான் நீங்கள்லாம் சரி வருவீங்க. அதுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ அதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கண்டினியூஸாக பார்ப்பேன் இனிமேல். கார்த்திக் தம்பிரான் அவர்களே, உங்களுக்கு ஒரு ரெக்வெஸ்ட்டாகவே வைக்கிறேன். நீங்கள் உண்மையிலே அக்கறையோடு இறங்குறீங்க ஒரு விஷயத்தில் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து JM1 நீதிபதி இல்லை, அவங்க விடுப்பில் போயிருக்காங்களா ட்ரைனிங்கில் போயிருக்காங்கங்கிறாங்க. ஆக மொத்தம் நீதிபதி இல்லை.
இது மாதிரியான விஷயத்தையும் திருநெல்வேலி பார் கவுன்சில் அட்ரஸ் பண்ணுங்க. அதுக்கும் போராட்டம் பண்ணுங்க. நீதிபதிகளும் பாவம்னு நினைங்க, வழக்கறிஞர்களும் பாவம், காவல்துறையும் பாவம் தான் ஒரு வகையில் பார்த்தா. எல்லா காவல்துறையும் நம்ம குறை சொல்லிட முடியாது இல்லையா? அவங்களுக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் இல்லை. என்னோட ஒரு காவல்துறை நண்பர் சொன்னார், எங்களுக்கு ட்ரைனிங் அப்படி தான் இருக்குது, போய் அடினா அடிக்கணும், அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும், அப்படி தான் we were ட்ரெயின்டுங்கிறாரு. அப்போ அந்த ட்ரைனிங் கான்செப்டை மாற்றுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தான ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்க்கு வந்து எமோஷ்னலி எப்படி இன்டெலிஜென்ஸாக இருக்கிறதுன்னு சொல்லிக் கொடுங்க. இதுக்கெல்லாம் இனிஷியேட்டிவ்ஸ் எடுங்க. இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக குறைக்கலாம். குறைந்தபட்சம் நீதிமன்ற வாசலில் நடக்கக்கூடிய கொலைகள், அனாவசியமாக நடக்க கொலைகளை கேட்டகரைஸ் பண்ணலாமே. கல்லை தூக்கி போடுறான் சண்டையில், அவன் செத்து போயிடுறான், அவன் அப்புறம் ஒரு ரவுடியாக பிக்சரைஸ் ஆக ஆரம்பிக்கிறான். இது மாதிரி எமோஷனல் உணர்ச்சி வசப்பட்டு பண்ணக்கூடிய கொலைகள், பழிக்கு பழி வாங்கக்கூடிய கொலைகள்னு கேட்டகரைஸ் பண்ணலாம். அந்த கேட்டகரைஸ் வைஸ் பார்த்து எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன மாதிரியான கொலைகள் நடக்குது, எப்படி இந்த கொலைகளை நிறுத்தலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்ய முடியும் தான். ஆனால் யாருமே வந்து இனிஷியேட்டிவ் எடுக்க தயார் கிடையாது. நான் எல்லா இடத்துலையும் எழுதி கொடுத்துட்டு தான் இருக்கேன் என்னென்ன நடக்குதுன்னு. ஆனால் யாருமே முயற்சி செய்கிறது கிடையாது. திருநெல்வேலியோட பார் கவுன்சில் இதை செய்யுங்க. 3 மாதம் இல்லை, 1 மாதத்துக்கு மேலே நீதிபதிகள் இல்லையா, அதுக்கு போராட்டம் பண்ணுங்க. எங்களுக்கு JM1 judge இல்லைன்னு சொல்லுங்க. நான் அதை நெக்ஸ்ட் எழுத தான் கொடுக்க போகிறேன் மதுரைக்கு. எனக்கு வந்து JM1ல இல்லாதனால நான் வேற கோர்ட்டுக்கு மாற்றுங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த வழக்கு அவங்க தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் அந்த வழக்கோட ஹிஸ்ட்ரி புரியும். உடனே வழக்கை கொஞ்சம் வந்து வழக்கறிஞர்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கீங்க. நான் விட்டுட்டேன். 4-5 வழக்கறிஞர்கள், ஹைகோர்ட் வழக்கறிஞர்கள், நீ சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் போய் என் பக்கம் நியாயம் இருக்குது, நான் போராடிக்கிறேன் அப்படின்னு நான் நின்றுட்டு இருக்கேன். ஆனால் எவ்வளோ சாதுரியமாக ஒரு வழக்கு வந்து ஒரு நீதிபதி வந்து ஒரு வழக்கை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே அந்த வழக்கை மாற்றிடுறது வேற கோர்ட்டுக்கு. எவ்வளோ உள் விஷயங்கள் நடத்துறீங்க, அது வந்து வழக்கறிஞரோட புத்திசாலித்தனம் எல்லாம் ஓகே. அப்போது இப்படி தான் நடக்கும். அப்போ லீகல் சர்வீஸ், லீகல் எய்ட் சர்வீசஸ் கரெக்டாக இருக்கணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கணும், அதுக்கான லீகல் அவேர்னஸ் கரெக்டாக இருக்கணும். இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஊர் கூடி தேர் இழுத்தா மட்டும்தான் தேர் இழுக்க முடியும். அது மட்டும்தான் இங்கே உண்மை. ஆனால் ஊர் கூட தயாராக இல்லை. இழப்புகள் இவ்வளோ சந்திச்சதுக்கு அப்புறமாவது அடுத்த தலைமுறை பிள்ளைகளை கன்சிடர் பண்ணியாவது ஊர் கூடணும். ஊர் கூட மாட்டேங்குது, ஒன்றுமே பண்ண முடியாது இதில்.